மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு பார்த்தீங்களா நாளுக்கு நாள் கூட்டமானது அதிகரித்து கொண்டே இருக்கு. இந்த ஆலயம் எங்கே இருக்கு, இந்த ஆலயத்தோட சிறப்புகளையும், இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தால் கிடைக்கக்கூடிய யோகங்களையும், இப்போது தற்போது என்ன ஒரு மாற்றங்கள் இந்த ஆலயத்தில் நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறதையும், இந்த ஆலயத்திற்கு சென்றால் எப்படி செல்ல வேணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் ஆதிபராசக்தி சித்தர் பீடமானது அமைஞ்சிருக்குங்க. மேலுமே இந்த கோயிலில் ஒரு சிறப்பு இருக்குங்க. பெண்களுக்கு சிறப்பு உரிமைகளை வழங்கும் கோயிலாக இந்த கோவிலானது இருக்குது. பெரும்பாலான கோவில்களில் பெண்கள் கருவறைக்குள்ள நுழைய முடியாது அல்லது கடும் கட்டுப்பாடுகளானது இருக்கும். ஆனால் இங்கு பெண்கள் மூலவர் கருவறைக்குள் நேரடியாக சென்று வழிபடக்கூடிய ஒரு அற்புதம் நிறைந்த கோயிலாக இருக்குது. பெண்கள் தாமே பார்த்தீங்களா விக்கிரகங்களுக்கு பூஜைகள் செய்யலாம். இந்த கோவிலில் தைப்பூசம், யுகாதி, தமிழ் புத்தாண்டு, சித்திர பௌர்ணமி, ஆடிப்பூரம், நவராத்திரி, பௌர்ணமி, அமாவாசை, மார்ச் 3 அடிகளாரோட பிறந்த நாள் ஆகியவை எல்லாமே ரொம்ப முக்கிய விழாக்களாக அனுசரிக்கப்பட்டு வருது. இங்கு நாள்தோறுமே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனத்துக்காக குவிந்து வராங்க. மேலுமே இன்று இந்த தை மாதத்தில் பார்த்தீங்களா நாளுக்கு நாள் கூட்டமானது அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறதுங்க. இந்த நிலையில இருமுடி மற்றும் தைப்பூசம் திருவிழாவையொட்டி பல லட்சம் பக்தர்கள் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு வந்திருக்காங்க. எனவே மேல்மருவத்தூர் ரயில் நிலையத்தில் ரயில் நின்று செல்லும் என அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இருமுடி மற்றும் தைப்பூசத்தை முன்னிட்டு பக்தர்களோட வசதிக்காக 29 எக்ஸ்பிரஸ் ரயில்கள் மேல்மருவத்தூர் ரயில் நிலையத்தில் ஒரு நிமிடம் நின்று செல்லும் அப்படின்னும் தெற்கு ரயில்வேவானது அறிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக தெற்கு ரயில்வே வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் ஜனவரி 3ஆம் தேதி முதல் பிப்ரவரி 2ஆம் தேதி வரைக்குமே ரயில்கள் பார்த்தீங்களா அந்த இடத்தில் நிற்கும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த தளத்தில் ஆதிபராசக்தி தளத்தில் மூலவராக ஆதிபராசக்தி அழகாக காட்சி தருகிறாளுங்க. இங்கு வீற்றிருக்கக்கூடிய அம்பாளுக்கு 2 கரங்கள் தான் இருக்கிறது. பொதுவாகவே அம்மன் சிலை அப்படின்னா 4 கரங்களோ அல்லது 8 கரங்களோ தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல அம்பாள் மானுட ரூபத்தில் அழகாக காட்சி தருகின்றாலோ அந்த இடத்துல அம்பாளுக்கு 2 கரங்கள் மட்டுமே இருப்பது வழக்கம்தாங்க. மேலுமே மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குமே 2 கைகள் தான் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. இந்த ஆதிபராசக்தி கோவில்லையும் அம்பாள் நேராக வந்து தரிசனம் தந்ததுனால தேவியோட சிலைக்கு பார்த்தீங்களா 2 கரங்கள் மட்டுமே இருக்குங்க. அந்த அம்பாளோட சிலைக்கு கீழே சுயம்பு ரூபத்தில் இருக்கக்கூடிய தேவி அழகாக காட்சி தருகிறாளுங்க. இந்த கோவிலில் கருவறைக்கு உள்ளே சென்று பெண்களும் வழிபடலாம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயமாகவும் இருக்குது. மேலுமே இந்த கோவிலோட வரலாறானது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. ஒரு வேப்ப மரமும் புற்றும் தாங்க இந்த கோவில் உருவாக முக்கிய காரணமாக இருந்ததாம்.
ஆனால் இந்த இயற்கை சீற்றத்தின் காரணமாக இந்த வேப்ப மரம் பார்த்திங்களா அடியோடு சாய்ந்துதான், புற்றும் கரைந்ததான். அதன் அடியில் இருந்து அம்பாள் சுயம்பு வடிவமாக தன்னை தானே வெளிப்படுத்தி கொண்டாளுங்க. தன்னைத்தானே அம்மன் வெளிப்படுத்தி கொண்ட அந்த இடத்துல தான் இன்று மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் மூலஸ்தானமானது அமைக்கப்பட்டிருக்காங்க. திரு கோபால நாயக்கர் அப்படிங்கிறவங்க வேப்ப மரம் விழுந்த இடத்தை சுத்தப்படுத்தி சுயம்பு வடிவில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு கொட்டகை அமைச்சு விளக்கேற்றி வழிபட்டு வந்தாங்களாம். அந்த கோவில் அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைந்ததாம். கோவில் கட்டக்கூடிய பணியானது 1977ஆம் ஆண்டு தான் ஆரம்பிக்கப்பட்டதாம். அன்று முதல் சித்தர் பீடத்தில் பக்தர்கள் அம்மனிடம் அருள்வாக்கு கேட்பதற்கு ஆரம்பிச்சு தொடங்கிட்டு இருக்காங்களாம். அதில் கிடைத்த காணிக்கை வைத்து தான் இந்த கோவிலானது ரொம்ப சிறப்பாக பெரிய அளவுக்கு நல்லா கட்டப்பட்டிருக்காங்க. ஆனால் இந்த சுயம்பு வடிவத்தில் இருக்கக்கூடிய அம்பாவளுக்கு உருவம் இல்லை. இதனால பக்தர்களுக்கு கண் கண்ட தெய்வமாக இருக்க வேணும் அப்படிங்கிற கோரிக்கை அம்பாள் கிட்ட வைத்து சிலை அமைத்து தரும்படி அருள்வாக்கு கேட்டாங்களாம். பக்தர்களோட கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட அம்பாள் சிலையை வடிப்பதற்கு உத்தரவுமே கொடுத்தாங்களாம். அதன்படிதான் சிலையை அமைக்கப்பட்டு அதில் இன்றளவுமே குடிகொண்டு இருக்கும் அம்பாள் தன்னோட பக்தர்களுக்கு அருள் பாவித்து தீராத நோய்களையும் தீர்க்கும் ஒரு அற்புதம் வாய்ந்த தலமாக இந்த தலமானது இருக்குங்க. மேலுமே இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தாலே நம்மளோட வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலுமே அது குறைய ஆரம்பிக்கும். இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து வழக்கமாகவே வருவதை வழக்கமாக வைத்திருக்காங்க. குறிப்பாகவே பெண் பக்தர்களோட வருகையானது இந்த கோவிலுக்கு அதிக அளவுலே இருக்கு. சிவப்பு துணி அணிந்து வரவங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களுமே கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த சிவப்பு ஆடை அணிந்து மாலை அணிந்து விரதம் இருந்து இருமுடி கட்டி இந்த கோவிலுக்கு செல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பில்லி சூனியம் போன்றவற்றில் பாதிக்கப்பட்டவங்க கூட அது எல்லாமே விடுபட வேணும் அப்படின்னு நினச்சிட்டு அதர்வன பத்ரகாளி கோவில் இங்கு சிறப்பான முறையில் அமைக்கப்பட்டிருக்காங்க. அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டாலே நிச்சயம் இதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும். தமிழகத்தில் நூற்றுக்கணக்கான அம்மன் கோயில்கள் இருந்தால் கூட ஆதிபராசக்தி அப்படிங்கிறதுமே நமக்கு முதல்ல ஞாபகம் வருவது மேல்மருவத்தூர் தாங்க. அதே போல தாங்க சென்னையை சுற்றி முக்கிய கோவில்கள் அப்படிங்கிறதுமே நினைவுக்கு வருவதுமே மேல்மருவத்தூர் தான். தமிழகம் மட்டும் இல்லாமல் உலகினோட பல நாடுகளில் இருந்துமே லட்சக்கணக்கான பக்தர்கள் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்திற்கு வந்து வழிபட்ட ஒன்று இன்றுமே இருக்காங்க. தன்னை வணங்கக்கூடிய பக்தர்களோட வாழ்க்கையில ஆதிபராசக்தி பல்வேறான அற்புதங்களையும் அதிசயங்களும் நிகழ்த்துவதாகவும் நம்பிக்கையாகவும் சொல்லப்படுறாங்க. மேலுமே ஆதிபராசக்தி கோவிலில் சாமானிய மனிதர்கள் அதிக அளவில் வந்து வழிபட்டு அது செல்வது வழக்கம். யார் வேண்டுமானாலும் அம்மனுக்கு பூஜை அபிஷேகங்கள் உள்ளிட்டவை எல்லாமே செய்து வழிபடலாம் அப்படின்னா கூட சபரிமலையை போன்று இந்த கோவிலுமே மாலை அணிந்து இருமுடி கட்டு வந்து வழிபடுவது முக்கிய ஒரு வழிபாட்டு முறையாக இருக்கு. மேலுமே இந்த கோவில் வரலாறானது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்தது, ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவும் இருக்கு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற அம்மன் கோவில்கள் ஒன்று ஆதிபராசக்தி சித்தர் பீடம் தாங்க.
இது செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் இந்த கோவிலானது அமைஞ்சிருக்கு. தமிழகத்தில் அதிகமான பக்தர்கள் தினமுமே வந்து வழிபடக்கூடிய கோயிலாக, ரொம்ப பிரம்மாண்டமான கோவிலாக இந்த கோவிலானது அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் உருவான வரலாறு ரொம்ப ரொம்ப அதிசயமான ஒரு நிகழ்வாகவும் இருக்கு. தற்போது ஆதிபராசக்திக்கு அமைந்திருக்கக்கூடிய இடத்துல 1960களில் ஒரே ஒரு வேப்ப மரம் மட்டும்தான் இருந்ததாம். இந்த வேப்ப மரம் மற்ற சாதாரண வேப்ப மரங்களை போல் இல்லாமல் கசப்புத்தன்மை கொண்டதாக இல்லாமல் இதனோட காய்கள் இனிப்பு சுவையாக இருந்துச்சாம். இதிலிருந்து வடியக்கூடிய பாலுமே போன்ற பொருளுமே இனிப்பு சுவை உடையதாக இருந்துச்சாம். இதனால் இந்த பகுதி மக்கள் பார்த்திங்களா இதனை கடந்து செல்பவங்களும் ரொம்ப ஆச்சரியத்தோடு இதனை சாப்பிட்டு வந்திருக்காங்க. ஆனால் அதை விட ரொம்ப பெரிய விஷயம், ஆச்சரியமான விஷயம் என்ன நடந்த விஷயம் அப்படின்னா, இந்த மரத்தோட பால் மற்றும் கனிகளை சாப்பிட்றவங்களுக்கு அவங்களுக்கு உடலில் இருக்கும் இல்லையா நோய்கள், அது எல்லாமே குணமாவது தாங்க. இதனால் இந்த அதிசய வேப்ப மரம் பற்றி தகவல் பார்த்திங்களா மற்ற இடங்களுக்குமே பரவியது. 1966ஆம் ஆண்டு தமிழகத்தில் வீசக்கூடிய புயலால் இந்த வேப்ப மரமானது அடியோடு சாய்ந்ததாங்க. அந்த மரத்தோட வேர் பகுதியிலிருந்து சுயம்புவாக கல் ஒன்று வெளிப்பட்டதாம். இந்த சுயம்புவிற்கு மேலே சின்ன ஒரு குடில் அமைச்சு இந்த பகுதி மக்கள் பார்த்திங்களா ஆரம்ப காலத்தில் பூஜை செஞ்சு வழிபட்டு வந்திருக்காங்க. இதற்கு சித்தர் பீடம் அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டு வந்திருக்காங்க. பல ஆண்டுகளாகவே சுயம்பு உருவம் மட்டுமே இங்கு வழிபட்டு வந்ததாம். அதுக்கப்புறம் 1977ஆம் ஆண்டு நவம்பர் 25ஆம் தேதி தான் இந்த சுயம்புவிற்கு அருகில் 3 அடி உயர பீடத்தின் மீது அன்னை ஆதிபராசக்தியோட சிலையானது அம்மன் உத்தரவின் பெயரில் பிரதிஷ்டை செய்யப்பட்டாங்களாம். 1000 இதழ்கள் கொண்ட தாமரை மீது வலது காலம் அடித்தும் இடது காலை தொங்க விட்டும் அமர்ந்த நிலையில வலது திருக்களத்துல தாமரை மொட்டும் இடது திருக்கரத்துல சின்முத்திரை காட்சியும் காட்சி தருகிறாளுங்க. 1000 இதழ் கொண்ட தாமரை அப்படிங்கிறது தியானத்தை குறிப்போம். மேலுமே அன்னையோட கையில் இருக்கக்கூடிய சின்முத்திரை ஞானத்தை அருளக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்க. அன்னையின் தலையில ஜடாமுடிய கிரீடம் போல் அமைந்திருப்பது இன்னொரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மேலுமே மேல்மருவத்தூர் கோவில் சிறப்புகள், ஒரே தாய் ஒரே மனித குலம் அப்படிங்கிறது தான் இந்த ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தோட அடிப்படை கொள்கையாக இருக்கு. அதாவது மனிதர்கள் அனைவருமே சமம், இவங்களுக்கு தாயாக இருக்கக்கூடியவள் தான் அன்னை ஆதிபராசக்தி அப்படிங்கிறது மட்டுமே என்பது இதனோட அர்த்தமாகுங்க. கருவறைக்குள்ள சென்று அன்னைக்கு பூஜை உள்ளிட்ட வழிபாடுகளை பெண்களுமே செய்யலாம் அப்படிங்கிற முறையை பார்த்தீங்களா பங்காரு அடிகளார் தான் ஏற்படுத்தியிருக்காரு. அன்னை ஆதிபராசக்தி அடிகளாரோட உருவில் பலருக்குமே அருள்வாக்கு சொல்லி வந்திருக்காரு. பக்தர்கள் நேரடியாக அன்னையிடம் பேச முடியும் அப்படிங்கிறது தான் இந்த சித்தர் பீடத்தோட சிறப்பாகவே இருக்கு. பல்வேறான அதிசயங்களும் பல்வேறான அற்புதங்களையும் இந்த ஆலயத்தில் நடந்திருக்கு. இதனால பக்தர்கள் பங்காரு அடிகளை அம்மாய் அப்படின்னு சொல்லி அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தோட நுழைவாயில்ல ஓம் சக்தி அப்படிங்கிற மந்திரமும் திரிசூலமும் அமைக்கப்பட்டிருக்காங்க.
இங்கு வரக்கூடிய பக்தர்கள் இந்த திரிசூலத்தை 3 முறை வலம் வந்த பிறகு உள்ளே சென்று அம்மனை தரிசிக்கிறாங்க. மற்ற கோவில்களில் இருப்பது போன்று இந்த கோவிலுமே நவகிரகங்களானது கிடையாதுங்க. இங்கு அன்னையே அனைத்து சக்திகளாக ஆதாரமாக விளங்குவதாலும் இங்கு நவகிரகங்கள் அனைத்துமே அன்னையை சுற்றி இருப்பதாகவும் கருதப்படுவதனால நவகிரகங்களை நீங்கள் போய் தனியாக வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அம்மனை வணங்கினாவே உங்களுக்கு அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகும். நீ நினைத்தது எல்லாமே நடக்கும். மேலுமே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றமோ ஏற்றமோ கிடைக்க வேணும் அப்படின்னா சரியான முறையில் விரதம் இருந்து மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலுக்கு சென்று வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலோட சிறப்புகள் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி நீங்கள் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு சென்றிருக்கீங்களா, உங்களுடைய அனுபவங்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலுமே இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பிடிக்கும் அப்படின்னா ஓம் சக்தி பராசக்தி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். All viewers, thank you.